புதுமைகளின் எதிர்ப்பை HouseMates திரைப்படம் பூர்த்தி செய்யும் என இயக்குனர் ராஜவேல் தெரிவித்துள்ளார். இயக்குனர் ராஜவேல் இயக்கத்தில் நடிகர் நடிகைகள் தர்ஷன், காளி வெங்கட், வினோதினி வைத்தியநாதன், ஆஷா ஆகியோர் நடிப்பில் உருவாகியுள்ள HouseMates திரைப்படம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகிறது. இந்நிலையில் கோவை பிராட்வே சினிமாவில் திரைப்படத்தின் ட்ரெய்லர் திரையிடப்பட்டது. இதனை திரைப்பட குழுவினர் பார்வையாளர்களுடன் கண்டு களித்து திரைப்படம் எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து எடுத்துரைத்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த படக்குழுவினர்களான இயக்குனர் ராஜவேல், நடிகர் நடிகைகள் தர்ஷன், ஆஷா, காளி வெங்கட், வினோதினி வைத்தியநாதன் ஆகியோர் எங்கள் திரைப்படத்திற்கும் திரையரங்குகள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடும் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும் ட்ரெய்லரில் பார்த்ததை விட படத்தில் அதிகமான சர்ப்ரைஸ்கள் இருக்கும் என தெரிவித்தனர்.
ஏன்னா அதில் வந்து நானும் ஒரு சின்ன கடைசியில் பார்த்துருப்பீங்க ஒரு சின்ன. அண்ட் காளி அவர்கள் வந்து டெஃபினட்டாக everybody would like him. And first வந்து படம் தமிழ்நாட்டிலேயே ரொம்ப ஃப்ரெண்ட்லியான பீப்புள். அதை திட்டுறதை கூட வந்து இல்லைங்க போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இங்கு போட்டு திட்டுறதை கூட வசதி கூட வந்து ஒரு இதுவாக ஒரு அரவணைப்பாக இருக்க ஒரு ஊர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் இது வந்து தர்ஷன் அவர்கள் வந்து சொன்னார், அவர் வந்து he's from Coimbatore, second home. Actually is not second home, from Coonoor. அதனால இது ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த ஊர் தான். ஸோ உங்கள் ஊர் பையன் இன்னைக்கு வந்து இந்த படத்தில் நடித்து, he is actually after Kanaa Thumba. அதனால நீங்கள் வந்து பேராதரவு கொடுக்கணும். ரெண்டாவது வந்து தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்ச வந்து நாங்கள்லாம் இப்போ பொலிட்டீஷியன்ஸோ நாங்கள் ஒரு தலைவர்களோ கிடையாது. ஆனால் சினிமாவுக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு, எங்களை வந்து இவ்வளோ வார்மாக welcome பண்ணுற ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் போகிற இடத்துலலாம் வந்து people are so welcoming. Cinema அப்படிங்கிறதோடைய reach வந்து எந்த அளவுக்கு இருக்குது இன்னைக்கு இவ்வளோ.